Hi guys, welcome to Rishi Vlogs. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ நாங்கள் வந்து கிளாஸை கட் அடிச்சுட்டு வந்திருக்கோம். ப்ரொமோஷனல்
கட் அடிச்சுட்டு இல்ல, ஓடி கொடுத்துருக்காங்க நமக்கு.
சாரி, கிளாஸை கட் அடிச்சுட்டு தான் வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம
அந்த பொண்ணு நல்லா இருக்கு.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
பார்க்கக்கூடாது.
இப்போ நம்ம வந்து ப்ரொமோஷனல் வீடியோ ஒரு பிளாக் எடுக்கிறதுக்குள்ள எவ்வளோ டார்ச்சர்னு தெரியுமாங்க? இதுதான். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ப்ரொமோஷனல் வீடியோ ஷூட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ ஜாலியாக இருக்கும். இந்த பிளாகை கண்டினியூஸாக பாருங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நாங்க ரொம்ப ஜாலியா இருக்கோம். எங்களுக்கு ஓடி கொடுத்துருக்காங்க. நாங்க ஃபன் பண்ண போறோம் இன்னைக்கு ஃபுல்லாவே. அதை பாப்பீங்க இவனோட vlogல.
ஹாய் காய்ஸ், இப்போ நாங்கள் எதுக்காண்டி வந்திருக்கோம்னா ஒன்றும் இல்லை, எங்களையும் ப்ரொமோஷன் சொல்லிட்டு இந்த மூஞ்சி நல்லா இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. நல்லா இருக்கான்னு எங்களுக்கு தெரியல. ஆனா இவரை கூட வரலாம், ஏன்னா இவர் ஹீரோ மாதிரி இருக்காரு. இவர் டாக்டர்னு சொல்லுவாங்க எல்லாருமே.
டேய், டேய், டேய்.
இவங்களை பாருங்க, இவங்க காஸ்டியூம் பாருங்க, யாரோ மாதிரி இருக்காங்க பார்க்க, ஆள் பார்க்க.
யாரோ
அந்த மகேஷ் சொல்லிட்டு
சிரிச்சுக்கிட்டே இருக்க கூடாது, பேசுங்க.
ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இவர் தான் ப்ரொமோஷன், நம்ம காலேஜோட ப்ரொமோஷன் இவருக்கு தான்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் எங்களெல்லாம் செலக்ட் பண்ணல, இவர் தான் செலக்ட் பண்ணாரு. அடுத்த பிரின்சிபல் கூட ஆகலாம், அவருக்கு சான்ஸ் நிறைய இருக்கு. நிறைய ஆள் பார்க்க பாருங்க, இவர் சிரிச்சாலே அழகா இருப்பாங்க. அடுத்து மேல வாங்க, ஒரு நிமிஷம் காய்ஸ் வாங்க, பயப்படுறாங்க எல்லாருமே. அவங்களோட
இப்போ நம்ம என் மகனை பார்க்க போறோம். மகனே வாடா.
என்ன
யூடியூப் சேனல்ல காமிக்கவே இல்லை ஒண்ணு.
என்ன காமிக்க பாத்தியா? தகப்பனா இருந்துகிட்டு இந்த வேலை கூட பண்ண மாட்டேன்.
இதுதான் என் மகன்.
ஆமா, சித்தப்பா.
பெருசா இருக்காம்ல, என்னோட பெருசா இருக்கான். அங்க இப்போ ஒரு போட்டோ ஷூட் போயிட்டு இருக்கு. அப்பாவை கொல்ல பாக்குறாங்க.
ஓகேயா? ஓகே.
ஏங்க இங்க பாருங்க, வாங்க. Hello hello cameraman.
Hello. Hi guys, welcome and welcome back to our YouTube channel, Rishi Vlogs.
கண்ணு.
ஆ இவங்க தான் வந்து நிகாஷன். இவங்க வந்து எங்க கிளாஸோட ரெண்டாவது மாடல். அவங்க நம்பர் ஒன், இவங்க நம்பர் டூ.
மைக் இருக்கா? நிஜம் பேசுமா?
பேசு பேசு. ஓ, மைக் பேசாது, நீங்க தான் பேசணும்.
ஓகே, என்ன பேசணும்?
சொல்லுங்க ரிஷி பாய்.
ரிஷி வந்துட்டு வேற லெவல் பாய். ஆக்சுவலா வந்துட்டு என்னோட பர்த்டே கூட ரிஷி பிளாக் வந்திருந்தாங்க. சோ நான் ரொம்ப சர்ப்ரைஸா ஃபீல் பண்ணேன். அவங்க வீடியோல எடிட்டிங் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், வீடியோ எடிட்டிங்.
அவன் எதை போடுறானோ இல்லையோ இதை கண்டிப்பா போட்டுருவான். ஏன்னா அது அவ்வளவு பெருமையா பேசிட்டான். எங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் கார்த்தி. சொல்றா கார்த்தி.
அதாவது மாமா பத்தி சொன்னா அவர் ஒரு கேன அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படிலாம் இல்லாம அவர் ஒரு நல்ல
மேம் கூப்பிடுறாங்க. இதோட நாங்க எங்க உரையை முடிச்சுக்கிறோம். மீதியை வந்து வந்து கண்டினியூ பண்ணுவோம்.
Guys, subscribe to Rishi Vlogs. எல்லாரும் அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிருங்க.
Thank you.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.